ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். சித்தர்களுடைய பாதையில் பெண்களுக்கு வரக்கூடிய என்னென்ன டைப்பில் நமக்கு ட்ரீம் வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கனவுகள் எல்லாமே வந்து கற்பனை தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இது வந்து உங்களுடைய உள் குரு வந்து பேசக்கூடிய மொழி அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தெய்வம் உருவம் வந்து தோன்றக்கூடிய கனவுகளில் ஒரு சிலது இருக்கும். உதாரணத்துக்கு முருகர் தோன்ற மாதிரி இருக்கும், மயில், வேல், ஒளி வடிவம் தோன்ற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் முகம் வந்து தெளிவில்லாமல் இருந்தாலும் ஆனால் உணர்வு வந்து தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து தெய்வம் வரக்கூடிய கனவுகள் இருக்கும். இதுக்கு சித்தர் விளக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளதான் இருக்கக்கூடிய அறிவு, அதுதான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்குள்ளே வந்து ஒரு அறிவு வந்து விழிக்கக்கூடிய தருணம் வந்து அதை உங்களுக்கு கனவாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடையாளத்துக்கு கனவு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து உங்கள் மைண்டில் வந்து நிற்கும். எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி கனவு வந்தால் நீங்கள் நினச்சி பயப்பட தேவையில்லை. இப்போ உங்கள் கனவுல தண்ணி வருது, இல்லை நீர் அலை வருது, மழை, ஸோ இந்த மாதிரி கனவுகள்லாம் வருது அப்படின்னா அது நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பிராணசக்தி வந்து உங்களுக்குள்ளே வந்து இயக்கமாயிட்டிருக்கு, உங்களுக்கு வந்து உணர்ச்சி வந்து சுத்திகரிப்பாயிட்டிருக்கு அப்படிங்கிறத விளக்குறது தான் இந்த மாதிரி கனவுகள். அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய வழிகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறுகிறது அப்படின்னு அர்த்தம். மலர் தோட்ட கனவுகள் அப்படின்னு ஒரு இருக்குது. அதாவது மலர்கள் வந்து மலர்வது போன்று, இல்லைன்னா மல்லிகை, தாமரை, பசுமையான நிறங்கள், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இதய அறிவு அது வந்து திறக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்குள்ள கருணையும் பொறுமையும் அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒளி, தீ, சூரிய கனவுகள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ பிரகாசமான ஒளி உங்கள் கனவுல வருது, நெருப்பு வருது, ஆனால் அது பயம் இல்லை, அந்த மாதிரி கனவு வருது. சூரியன் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி கனவு, இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கனவுக்கு என்ன விளக்கம்னா, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அக்னி தத்துவம் வந்து விழிப்பாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம், குழப்பங்கள் வந்து எரிந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்ததுக்காக தான் இந்த மாதிரி கனவுகள் கனவுக்கு வரும். இதை வந்து நீங்கள் உடனே வந்து நமக்கு பவர் இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதை நீங்கள் வந்து நார்மலாக வந்து கடந்து போயிடணும். பறவைகள் பறப்பது போன்ற கனவுகள் வந்துச்சு அப்படின்னா, இப்போ வந்து மயில் வந்து கனவுல வந்து பறக்குது, இல்லை புறா பறக்குது, இல்லை வானில் வந்து மிதக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பாக கனவு வரும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பறவைகள் வந்து பறப்பது போன்ற கனவுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்கள் மனசு வந்து விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது அக சுதந்திரம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, இல்லைன்னா உங்களுக்கு தயாராகிட்டுருக்கு அப்படிங்கிறது உணர்த்துறதுக்கு இந்த கனவு வரும்.
சுவர்கள், வீடுகள், கதவுகள் இதெல்லாம் கனவுல வந்துச்சு அப்படின்னா, சுவரில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை வந்து செய்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு கதவு வந்து ஓப்பன் ஆகுது, புதுசாக உங்களுக்கு ஒரு வீடு கனவுல வருது அப்படின்னா, இந்த மாதிரி கனவுக்கு விளக்கம் வந்து அகப்புற எல்லை வந்து மாறிக்கொண்டு வருகின்றது அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கை வந்து திசை மாறக்கூடிய குறி வந்து உங்களுக்குள்ளே எழும்பியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அழுகை, திடீர் உணர்ச்சி இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா, காரணமே இல்லாமல் நீங்கள் கனவுல அழுதுட்ருக்கீங்க, இல்லை யாரையோ வந்து நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கனவுல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆழ்ந்த மனம் வந்து சுத்திகரிப்பு வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். பழைய கர்ம பிணைப்பு வந்து தளர்வாய்வு கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். ஸோ பயமூற்ற மாதிரி கனவுகள் வந்தால் என்ன அப்படின்னா, அதுவும் தப்பு கிடையாது. அது வந்து சுத்திகரிப்பு வேகம் வந்து அதிகரிக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கனவுக்காக நீங்கள் வந்து அர்த்தம் தேடி பதற்றப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தியானத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைச்சிக்கணும். தியானம் செய்யக்கூடிய நிலையில் இருந்து கனவு வந்து நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா தியானத்தை வந்து குறைக்கணும். நிலையான வாழ்க்கை ஒழுக்கம் வந்து எப்பயும் போல் பண்ணிக்கலாம். உணவு, தூக்கம் அதெல்லாம் சரியாக நீங்கள் பார்த்துக்கணும். முக்கியமான சித்தர் அறிவுரை வந்து பார்த்திங்கன்னா, கனவு செய்தி தரக்கூடிய அந்த உணர்வு வந்து நீங்கள் சிக்கிக்க கூடாது அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது கனவு அப்படிங்கிறது ஒரு சாலையில் இருக்கக்கூடிய ஒரு குறி மாதிரி தான், அது உங்களுடைய கோல் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு உணர்த்தும். ஸோ நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் வரும். பட் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது என்னென்னா, குறிப்பாக பெண்களுக்கு வந்து வரக்கூடிய கனவு வகையில் எந்தெந்த மாதிரியான கனவு வந்து அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்க இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இன்னொரு பெஸ்ட் டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணலாம். Thank you all my subscribers and viewers.